இந்த 21
இல்ல, அது அப்படியே அப்படியே முழுசா அப்படி சொல்லிட முடியாது. ஏன்னா இதே மருத்துவர் ராமதாஸ் ஐயா தான் விழுப்புரத்தில் ஒரு மாநாடு நடத்தி வன்னியர்களை வாழ வைத்தவர். வன்னியர் உள்ளிட்ட 108 சாதிகளுக்கு 20% இடஒதுக்கீட்டை தந்தவர் தலைவர் கலைஞர் என்று மஞ்ச சால்வையை போத்தி கலைஞர் சாகின்ற வரையில் மஞ்ச சால்வையோடு சாவதற்கு போட்ட சால்வை மருத்துவர் ராமதாஸ் ஐயா போட்டதுதான். அதனால வன்னியர்களுக்கு வன்னியர்கள் உள்ளிட்ட தமிழ் சாதிகளான 108 சாதிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது திமுக கலைஞர். அதே மாதிரி என்னுடைய சட்டமன்ற கோரிக்கை முன்வைத்து இடஒதுக்கீட்டு போராளிகளுக்கு மணிமண்டபம் கட்டி தரணும்னு சொன்ன கட்டி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி திமுக என்கிற அந்த அரசியல் கட்சிக்கு 1957 தேர்தலில் அந்த உதயசூரியன் என்ற சின்னத்தை தந்த கோவிந்தசாமி படையாட்சி அவருக்கு நீங்க வந்து மணிமண்டபம் அமைக்கணும்னு சொன்னா அதை அமைச்சிருக்காங்க. அதுல என்ன பெரிய வேதனையான விஷயம்னா, சட்டமன்றத்துல தொடர்ந்து போராடி பேசி வாதாடி அதை கொண்டு வந்தோம் நான் தான். ஆனா எனக்கு அங்க அழைப்பு இல்லை. ஏன்னா இதான் அரசியல். இந்த இப்படிப்பட்ட ஒரு மலிவான இந்த அரசியல் வேண்டாம் அப்படின்றதுதான் என்னுடைய பார்வை. திமுக முற்றுமுழுமாக வன்னியர்களுக்கோ இல்ல பிரசாதி தமிழ்ச்சாதிகளுக்கோ சமூக நீதி வழங்கவில்லை என்று சொல்வது ஏற்புடையதல்ல. ஆனால் அது ஒரு 108 சாதிக்கு கிடைச்சிருக்கு. கிறிஸ்தவர்களுக்கு கொடுத்தாங்க, அவங்க வானான்ட்டாங்க. இன்னைக்கு அருந்ததியருக்கு திமுக கொடுத்து உச்சநீதிமன்றம் அனுமதிச்சிருக்கு. இஸ்லாமியர்களுக்கு 3% கொடுத்து அது இன்னைக்கு நடைமுறையில் இருக்கு. ஏனைய ஜாதிகள் இன்னைக்கு வந்து நான் ஒரு மாநாட்டுக்கு போனேன். போயர் சமூகம், மன்னார் சமூகம், முடித்திருத்துவ மருத்துவர் சமூகம், இந்த குயவர் சமூகம், அருந்து இது மாதிரி பல தமிழ் சமூகம் தமிழ்நாட்டில் ஆண்டாண்டு காலமாக இந்த மண்ணில் இரண்டரை கலந்து நம்மோடு வாழ்கிற இந்த மைனாரிட்டி சமூகம் என்று சொல்லக்கூடிய இந்த சமூகங்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பு உரிமை இல்லை. இன்னைக்கு நான் சொல்ற இந்த சமூகத்துக்குலாம் ஒரு எம்எல்ஏ இல்ல, ஒரு எம்பி இல்ல, ஒரு ஐஏஎஸ் இல்ல, ஒரு ஐபிஎஸ் இல்ல, ஒரு நீதிபதிகள் இல்ல. ஆக இது எல்லாம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னா சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அந்த சமூக நீதியை திமுக அரசு வழங்கணும். அப்படி வழங்கினாதான் யாராலும் குறை சொல்ல முடியாத அரசு திமுக அரசு சமூக நீதியை வழங்கியிருக்கிறது என்று ஒரு வரலாற்று பக்கங்களில் தனது பெயரை முதலமைச்சர் அவர்கள் பொறித்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும். இதைத்தான் செய்யுங்கள் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன்.
சார், வன்னியர்களுக்கு
இல்ல, இதுல ஒரு சின்ன குறுக்கீடுங்க. அது அவர் சொன்னது திமுகவை இல்ல, கருணாநிதி கொடுத்தாரு அப்படிங்கறத ஏத்துக்கிறாரு அன்புமணி. மு க ஸ்டாலின் தான் துரோகம் பண்ணியிருக்காரு, அது மிகப்பெரிய துரோகம் பண்ணவரு இவர்தான் அப்படின்னு தான் தனிப்பட்ட விமர்சனத்தை
அதாவது
தமிழக முதலமைச்சர் தான் சொல்லியிருக்காரு, தமிழக
தான் முன்வைக்கிறாரு.
குறிப்பா இந்த
அரசா சொல்ல.
இல்ல, அது வந்து
இப்ப உச்சநீதிமன்றம் தடையில்லைன்னு சொன்ன
10.5% உச்சநீதிமன்றம்
அதுல அவர் திமுக சொல்லல.
பிறகும் இதுவரை இன்னும் வந்து கொடுக்காம இருக்காரு. மணிமண்டபத்தை விட ஒரு உள்ஒதுக்கீடு முக்கியம், மணிமண்டபம் கட்டுங்க, ஆனா உள்ஒதுக்கீடு கொடுக்கலாமே, ஒரே கையெழுத்தால நிறைவேற்ற முடியும்னு இருக்கும்போது ஏன் அதை பண்றாங்க?
இல்ல, அதாவது ஒரே கையெழுத்தால் தமிழ்நாடு அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி வன்னியர்கள் 10% இருந்தாலோ அல்லது 15% இருந்தாலோ 12% இருந்தாலோ அது மாதிரி பிற பிற சமூக தமிழ் சமூகங்களும் எவ்வளவு எண்ணிக்கை இருக்காங்களோ அவர்களுக்கு உரிய அந்த உரிமை கிடைக்கும். அதை ஒரு கையெழுத்திட்டு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஏற்கனவே தொடங்கி வைத்தார். உங்களுக்கு தெரியும், நீதியரசரை நியமிச்சாங்க. 10% வழங்கணும் எடப்பாடி கொண்டு வந்து கொடுத்ததை நடைமுறைப்படுத்த அரசு ஆணை வெளியிடப்பட்டு 2 தேர்வுகள்ல வழங்கப்பட்டது. ஆனா உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் தீர்ப்புகளின் பிறகு அது இப்ப நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஆக அதை களையணும் அப்படின்னா நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எல்லா சமூகங்களுக்குரிய எண்ணிக்கையை ஏற்றவாறு வழங்கினா பிரச்சனை இல்லை. அதை செய்ய மறுக்கிறாங்க. அதனாலதான் நான் சொன்னேன், நீங்க கலைஞருக்கு சொன்ன பொருள் இவருக்கும் பொருந்தும். இவரும் இதே அன்புமணி ராமதாஸ் ஐயா போய் பார்த்து, மருத்துவர் ராமதாஸ் ஐயா வந்து கேட்டு, வேல்முருகன் சட்டமன்றத்துல பேசி அவர் அதை ஏற்றுக்கொண்டு அரசாணை வெளியிட்டது உண்மை. வன்னியர்களுக்கு ஒரு ஆண்டு அதற்கான பதவிகள் வழங்கியது, பதவி உயர்வுகள் இருந்து எல்லாம் வழங்கியது உண்மை. ஆனா உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்துல வழக்கு தடைக்கு வந்த பிறகு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இதை அப்படியே பெண்டிங் வச்சுட்டார். அப்ப பாரதிதாசன் தலைமையில இதுக்காக அமைக்கப்பட்ட குழு அப்படியே இருக்கு.
இப்ப தடை இல்ல,
1.5 வருஷமா அவருக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருக்கு.
நீட்டிச்சுட்டே இருக்கு.
அதனால அதை நீட்டிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவர் சும்மா உட்காந்துட்டே இருக்கிறாரு. அதனாலதான் நாங்க சொல்றோம், நீங்க சரி வன்னியர்களுக்கு மட்டும் கொடுத்தா பிரசாதி தேர்தல் வரப்போது எனக்கு ஓட்டு போட மாட்டாங்க, பிரசாதி எதிர்ப்பாங்க அப்படின்னு முதலமைச்சர் கருதினால் அதுக்காக நாங்க ஆலோசனை சொல்றோம். பாட்டாளி மக்கள் கட்சி 1989 தொடங்கப்பட்ட போது வச்ச முதல் முதல் கோரிக்கை, 1980 வன்னியர் சங்கம் தொடங்கப்பட்ட போது வச்ச கோரிக்கை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து சாதி மக்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்கும் என்பதுதான். இப்ப மருத்துவர் ஐயாவும் அன்புமணி அதான் சொல்றாங்க, ஒண்ணு 10.5% கொடுங்க, இல்லைன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து மக்களுக்கு கொடுங்கன்னு சொல்றாங்க. அதுதான் நானும் சொல்றேன். தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் இருக்கிற காங்கிரஸ் கட்சியிலிருந்து எடப்பாடியிலிருந்து ஜெகன்மூர்த்தி வரையும் சட்டமன்றத்தில் இருக்கிற அத்தனை கட்சி தலைவர்களும் ஒரே குரலா நிக்கிறோம். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எல்லா மக்களுக்கும் கொடுங்க அப்படின்னு தான் நாங்க சொல்றோம். அதை கொடுத்தாலே இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறோம். அதை ஏன் முதலமைச்சர் அவர்கள் அப்படி ஒரு சாதிவாரி ஒரிசாவில் எடுத்திருக்காங்க, காங்கிரஸ் அரசு ராகுல் காந்தி ஆட்சிக்கு வந்தா எடுப்போம், இந்தியா முழுக்க எடுப்போம்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா தமிழ்நாட்டுல காங்கிரஸ் ஆட்சியை பின்பற்றுற தலைமையில் இருக்கிற திமுக அரசு ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மறுக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய வினா.
அதே கருத்தை வைக்கும் போது ஏன் மறுக்கிறாங்க?
வீரபாண்டியார் இருந்திருந்தாக்கா.
வீரபாண்டியார் இருந்தா கொடுக்க வச்சிருப்பாரு அப்படின்னு அவரு ராம
வீரபாண்டியார் என்கிற ஒரு மிகச்சிறந்த ஆளுமையின் மீது எனக்கும் மிகப்பெரிய மரியாதை இருக்கிறது, மாண்பு இருக்கிறது. அந்த கருத்தை வீரபாண்டியாரு, துரைமுருகன் போன்றவரை, மதுராந்தகம் ஆறுமுகம் போன்றவர்கள், செஞ்சி ராமச்சந்திரன் போன்றவர்கள், இதுமாதிரி மிகச்சிறந்த நெல்லிப்போ கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்கள், MRK பன்னீர்செல்வத்துடைய தந்தை முட்ட கிருஷ்ணமூர்த்தி போன்ற திமுக என்கிற கட்சியை வடதமிழ்நாட்டில் முதல் முதலில் ஆட்சிக்கு வருவதற்காக உழைத்திட்ட திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்கள் இன்னைக்கு பெரும்பான்மையர்கள் உயிரோடு இல்லை. ஆக நீங்கள் சொன்ன அந்த ஆளுமைகள் இல்லாததும் இது போன்ற பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட விவசாய குடி மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சமூக நீதி காலதாமதம் ஆவதற்கு இதுவும் ஒரு காரணம்.
சமூக நீதி அரசுன்னு சமூக நீதி அரசுன்னு சொல்லிக்கிறாங்க, இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க குற்றச்சாட்டு.
அதை நான் சொல்றேன். இப்ப அருந்தியருக்கு கொடுத்திருக்காங்க, இஸ்லாமியர்களுக்கு கொடுத்திருக்காங்க, கிறிஸ்துவத்துக்கு கொடுத்தாங்க, அவங்க ஏத்துக்கல. அப்ப வன்னியர்கள் மட்டும் 108 சாதி கொடுத்திருக்காங்க. அதனால சமூக நீதி கொடுத்திருக்கிறாங்க. அது முறையாக கணக்கெடுப்பு நடத்தி எந்த சாதி கோச்சிக்காத ஒண்ணா எல்லா சமூகங்களுக்கும் கிடைக்கணும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். Okay, நன்றி நன்றி நன்றி.
Thank you, thank you sir, thank you.